தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இரத்த அழுத்தம் என்றால் என்ன, இரத்த அழுத்தம் எதனால் வருகிறது, இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு உட்கொள்ள வேண்டிய உணவுகள் என்ன, இவை பற்றியே உங்களுக்கு நாம் சொல்லப் போகின்றோம். உடலில் உள்ள திசுக்களுக்கு தேவையான உணவும் பிராணவாயும் எப்பொழுதும் கிடைக்கச் செய்யவும் அந்த திசுக்கள் உண்டாக்கும் கழிவுப் பொருட்களை வெளியேற்றச் செய்யவும் ஒரு அமைப்பு நமது உடலுக்கு தேவைப்படுகிறது. இந்த அமைப்பு தான் இரத்த ஓட்டம். இந்த இரத்த ஓட்டம் ஒருவித அழுத்தத்தினால் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு இரத்த அழுத்தம் என்று பெயர். தொண்ணூறு சதவீதம் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ஹோமோன்களின் அளவு மாறுதல், சிறுநீரக கோளாறுகள், இரத்தம் சிறுநீரகத்திற்கு குறைவாகச் செல்லுதல், இருதய தமனி சுருங்குதல், கர்ப்பத்தடை மாத்திரை உட்கொள்ளுதல், வேண்டாத தீய பழக்கங்கள் உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. கவலை, பதற்றம், பயம், மன இறுக்கம் போன்றவைகளால் இரத்த அழுத்தம் கூடலாம். அதிகமாக உப்பு உட்கொள்வதாலும் அதிகமான உப்பு இரத்தத்தில் கலக்கிறது. இதனால் இரத்தம் அதன் அடர்த்தி நிலையை குறைக்க உடலில் உள்ள நீரை அதிகமாக எடுத்துக்கொண்டு சிறுநீரகம் மூலமாக அதை வெளியே தள்ள முனைகிறது. இதனால் இரத்த அழுத்தம் கூடுகிறது. இதற்கு உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க வேண்டும். வயிறு புடைக்க உண்பதை தவிர்த்து எளிதில் ஜீரணமாக கூடிய உணவை மட்டுமே உண்ண வேண்டும். முதலில் உண்ட உணவு செரித்த பிறகு அடுத்த வேளை உணவு அருந்துவதுதான் நல்லது. நீண்ட பட்டினி கிடப்பதும் இரத்த அழுத்தத்திற்கு காரணமாக அமைகிறது. எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகம் உண்பதை தவிர்ப்பதும் நல்லதுதான். மாமிச கொழுப்பு வகைகளை அறவே நீக்க வேண்டும். புளிப்பண்டங்கள், மசாலா பொருட்கள், காஃபி, டீ, அதிக உப்பு, அசைவ உணவுகள், பருப்பு வகைகள், வாயுவை பெருக்கும் உணவுப் பொருட்களையும் தவிர்க்க வேண்டும். தொடர்ந்து சிற்றின்பத்தில் ஈடுபடுவதும் எந்த நேரமும் காம சிந்தனையுடன் இருப்பதும் குறைத்துக் கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை உண்டாக்கும் கோபம், தீராத சிந்தனை போன்றவை தவிர்க்க வேண்டும். புகைப்பிடிப்பதை அறவே தவிர்க்க வேண்டும். மது அருந்தல் கூடவே கூடாது. சரி, இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்காக எவ்வாறான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்? உணவில் அதிகளவு கீரைகள், பழங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக குப்பை கீரை, முருங்கைக்கீரை, சிறுகீரை போன்றவை அதிகம் சாப்பிட வேண்டும். கருவேப்பிலையை அதிகம் சேர்த்துக் கொள்வது நல்லது. காலை உணவை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். சிற்றுண்டியாக இருத்தல் தான் நல்லது. உணவை நன்றாக மென்று சாப்பிட வேண்டும்.
உணவு அருந்திய உடனே தூங்கச் செல்லக்கூடாது. பகல் தூக்கத்தை தவிர்க்க வேண்டும். அதிக நேரம் கண் விழித்திருப்பதும் கூட தவறுதான். இரத்த அழுத்தத்தை தடுக்க உடலுக்கும் மனதிற்கும் போதிய பயிற்சி தேவை. இவை இரண்டுமே சீராக இருந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நோய் வராமல் தடுக்கலாம். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்ட்டி ஃபோர் டாட் காம் வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இரத்த அழுத்தம் என்றால் என்ன, எதனால் இரத்த அழுத்தம் வருகிறது, இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு உட்கொள்ள வேண்டிய உணவுகள் என்ன என்பது பற்றி நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? அப்படியென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்ட்டி ஃபோர் டாட் காம் உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.